ஹனுமான் ஒரு பால பிரம்மச்சாரி என்பது நமக்கு நன்கு தெரியும். இருப்பினும் அவர் திருமணமானவர் என்பது உங்களுக்கு தெரியுமா? சூரிய பகவான் ஹனுமானின் சிறந்த குருவாக இருந்தார். டோட் ஹனுமான் ஒன்பது வித்தைகளை சூரிய கடவுளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. முதல் ஐந்து வித்தைகளை கற்றுக் கொடுத்த சூரிய பகவான் அடுத்த நான்கு வித்தைகளையும் திருமணமானவர்களுக்கு மட்டுமே கற்பிக்க முடியும் என்பதால் அவற்றை ஹனுமானை திருமணம் செய்து கொள்ள கூறினார். சூரிய பகவான் தனது மிகவும் புத்திசாலி மகள் சுவர்ச்சலாவின் பெயரை அனுமனை மணக்க முன்மொழிந்தார். இதைத் தொடர்ந்து சுவர்ச்சலா தேவியும் ஹனுமானும் திருமணம் செய்து கொண்டனர். சுவர்ச்சலா ஒரு கடுமையான துறவி என்று கருதப்பட்டது. அவரது திருமணத்திற்குப் பிறகு சுவர்ச்சலா தன்னை தவத்தில் மூழ்கடித்தார். இதன் மூலம் ஹனுமான் நான்கு போதனைகளை கற்றுக்கொண்டார். இந்த வழியில் ஹனுமான் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவரது பிரம்மச்சரியம் ஒருபோதும் உடைக்கப்படவில்லை. தெலுங்கானா மாநிலம் கம்மம் மாவட்டம் மஹபூபாபாத் அருகே இந்த கோயில் அமைந்துள்ளது. ஸ்ரீ சுவர்ச்சலா சகித ஹனுமான் கோயில் ஹனுமானை அவரது மனைவி ஸ்ரீ சுவர்ச்சலா தேவியுடன் காட்சிப்படுத்துவதால் தனித்துவமானது. ஹனுமான் பிரம்மச்சாரியாக இல்லாமல் ஒரு இல்லறத்தாராக சித்தரிக்கப்பட்டு வழிபடப்படும் இந்தியாவின் சில கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்றாகும். பக்தர்கள் கோயிலுக்குச் சென்று அனுமனையும் அவரது மனைவியையும் வழிபடுவது. திருமணமான தம்பதிகள் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை வாழ்வார்கள் என்றும் அவர்களின் திருமணத்தில் ஒருபோதும் பிரச்சினைகள் ஏற்படாது என்றும் நம்பப்படுகிறது. பாரம்பரியமாக அனுமன் ஒரு பிரம்மச்சாரியாக சித்தரிக்கப்படுகையில் இந்த கோயில் சுவர்ச்சலா தேவியுடன் அவரது திருமணத்தை கொண்டாடுகிறது. இந்த கோயில் ஹனுமானின் திருமணத்தை ஜேஷ்ட சுத்த தசமி அன்று கொண்டாடப்படுகிறது.